கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். பொறுமையே வாழ்க்கையின் மேன்மையை பெற்றுக் கொடுக்கும். பொறுமை இல்லாமல் உடனடியாக கிடைக்க வேண்டும், இப்பொழுதே நடக்க வேண்டும் என்று அவசரப்படுவதினால் இழப்பையும் அழிவையும் தான் சந்திக்க நேரிடும். வேதமும் கற்றுக் கொடுப்பது அதுதான். எப்பொழுதுமே பொறுமை மிகவுமே அவசியமான ஒன்று என்று நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஐந்து அதனுடைய பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது. நீண்ட பொறுமையினால் பிரபுக்களையும் சம்மதிக்க பண்ணலாம், இனிய நாவு எலும்பையும் நொறுக்கும் என்று. அன்புக்குரியவர்களே, பொறுமையோடு கூட பேசுகின்ற பொழுது, பொறுமையோடு கூட வார்த்தைகளை இனிய விதமாக வெளிப்படுத்துகின்ற பொழுது எப்பேற்பட்ட கடினம் இருதயம் உள்ளவர்களையும் கல் நெஞ்சக்காரர்களையும் கரைய பண்ண முடியும் என்று வேதம் தான் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது இல்லையா? அந்த பொறுமையினால் பிரபுக்களை கூட சம்மதிக்க பண்ணலாம். நீ அவசரப்படுவதினால், ஆத்திரப்படுவதினால், இப்பொழுதே நடக்க வேண்டும், இப்பொழுதே நான் மேன்மையாக வேண்டும் என்று நினைப்பதினால் எதையுமே சாதிக்க முடியாது, ஒன்றுமே நீ நினைத்தது போல நடக்கவும் செய்யாது என்று. பிறந்து ஒரு குழந்தை ஒன்றாம் வகுப்பு போகின்ற பருவத்திலே பனிரெண்டாம் வகுப்பு உடனே போக வேண்டும் என்று நினைத்தால் அது நடக்கின்ற காரியமா? இல்லை அல்லவா? ஒவ்வொரு வகுப்பாக கடந்து சென்று தேர்ச்சி அடைந்து அதற்கேற்ற வயது வருகின்ற பொழுதுதான் அதற்கான இடத்திலே அது சென்று நிலைநிறுத்தப்படுகிறது. ஆனா வாழ்க்கையில மட்டும் நான் என்ன தெரியுமா நினைக்கின்றோம், உடனே நாம் மேன்மையாக்கப்பட வேண்டும், உடனே ஆசிர்வதிக்கப்பட வேண்டும், உடனே தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேற வேண்டும், உடனே நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயங்கள், அற்புதங்கள், மேஜிக் மாதிரி உடனே நடக்க வேண்டும் என்று பொறுமை இல்லாமல் தேவனிடம் அவசரப்படுகின்றோம். அவ்விடத்திலே ஆபிரகாம் பொறுத்ததினால் ஈசாக்காகிய செல்வம் கிடைத்தது. அந்த ஈசாக்கு எவ்வளவு பயந்து உண்மையோடு பரிசுத்தத்தோடு கீழ்ப்படுதலோடு கூட அவங்க வாழ்க்கையில ஆசீர்வதிக்கப்பட்டு கொடுத்தான் அல்லவா? சாராள் அவசரப்பட்டதினால் என்ன நடந்தது? இஸ்மவேல் என்று சொல்லப்படுகின்ற துஷ்டனாகிய ஒரு புத்திரன் தான் உருவாக்கப்பட்டான். எனவே நாம் அவசரப்படுகின்ற பொழுது தேவனுக்கு பிரியமற்ற ஒரு காரியம் நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கும். கர்த்தருடைய சித்தமற்ற ஒரு செயல் அங்கே நம்முடைய வாழ்க்கையிலே உருவாகும். யோபு பொறுமையோடு கூட இருந்ததினால் அவர் இழந்தவைகளை மறுபடியும் இரண்டு மடங்கு பெற்று கொண்டார். ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு பரிசுத்தத்தையும் வெறுத்து தேவனை முறுமுறுத்து கர்த்தருக்கு விரோதமாக செயல்பட்டிருந்தால் இரண்டு மடங்கு ஆசீர்வாதம் கிடைத்திருக்குமா? அவருடைய வாழ்க்கையுமே முடிந்து போயிருக்கும் அல்லையா? அதே போலத்தான் நம்முடைய வாழ்க்கையில எந்த நிலைமையிலும் எப்பேற்பட்ட சூழலிலும் ஒரு மனுஷனோடு கூட பேசுகிற நிலைமையிலும் கூட பொறுமையற்று செயல்படாதிருங்கள். பொறுத்திருந்து ஒவ்வொரு காரியங்களையும் பெற்றுக்கொள்வதற்கும் செய்து முடிப்பதற்கும் நிதானமும் நிச்சயமாகவே தேவைப்படுகிறது. எனக்கு அன்புக்குரியவர்களே, யோபுவின் நண்பர்கள் பொறுமை இழந்து நிதானமின்றி பேசினார்கள் என்று தேவ கோபம் அவர்களுக்கு எதிராக எழும்பினது இல்லையா? அவர்களுக்காகத்தான் யோபு அங்கே வேண்டுதல் செய்திருந்தார். எனவே ஒரு மனிதனோடு கூட நீங்கள் பேசுகிற பொழுது கூட எத்தனை பெரிய காரியங்களாக இருந்தாலும் பொறுமை மிகவும் அவசியம். இன்றைக்கு அநேக வீடுகளிலே பொறுமை இழந்து பேசுவதினால் எவ்வளவு பிரச்சனைகள் நடக்கிறது, எத்தனை வாதங்கள் எழும்புகிறது, எத்தனை வழக்குகள் உருவாக்கப்படுகிறது இல்லையா? அதே நேரத்துல பொறுமையோடு இருந்து அந்த பொங்கி எழுகின்ற நேரத்திலே உங்கள் வாயை சற்று அமைதலோடு கூட காக்க செய்து தேவனிடம் ஒத்தாசை கேட்டு அந்த காரியத்தை எப்படி செயல்படுத்துவது என்று தேவன்கிட்ட ஆலோசனை கேட்கிற பொழுது புயல் போல வந்ததை பனி போல மாறிவிட உங்களை ஒரு கருவியாக பயன்படுத்தி இருப்பார். ஆனால் இன்றைக்கு நாம் என்ன தெரியுமா சொல்கின்றோம்? யுத்தத்தை உங்கள் கையில நீங்க எடுக்கிறீங்க, முடிவை உங்க கையினாலே செய்து முடிக்கிறீங்க. ஆனால் அதனால வரக்கூடிய விளைவுகள் கண்ணீரையும் தோல்வியையும் வேதனையும் அவமானத்தையும் பலவிதமான இழப்புகளையும் கொடுத்து இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அது முல்லை போல குத்தி கொண்டே இருக்க செய்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில பிரச்சனைகள் வருகின்ற பொழுதும் தேவன் கிட்ட ஒப்பு கொடுத்து அந்த இடத்துல எப்படி அதை நீங்க டேக்கிள் பண்ண வேண்டும் என்று சொல்லி அவரிடம் ஒரு ஒத்தாசை கேட்டிருந்தால் இந்நாள் வரையிலுமே அவர் உங்களை திக்கற்றவர்களாக விடாதபடிக்கு அந்த பொறுமையோடு கூட உங்களை வழி நடத்தி நன்மையான ஈவுகளை கொடுத்திருப்பார், நன்மையான விடுதலைகளை வாங்கி கொடுத்திருப்பார், நன்மையான சமாதானத்தை அருளி இருப்பார். ஆனால் இன்றைக்கு நம்ம எல்லாமே ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு பேசுவதனாலும் செய்வதனாலும் செயல்படுவதனாலும் போவதனாலும் இன்றைக்கு அநேகர் இன்றைக்கு தவித்து கொண்டிருக்கிறாங்க. எனக்கு அன்புக்குரியவர்கள், தேவன் கிட்ட பொறுமையை கேளுங்க. ஏசப்பா எனக்கு பொறுமையை தாருங்க, உங்க சமூகத்துல இருந்து அந்த பொறுமையை பெற்றுக்கொள்ள பலனை தாருங்க, பேசுகிறதுல பொறுமை தாருங்க, குடும்பத்தை நடத்துகிறதுல எனக்கு பொறுமையை தாருங்க, எப்படி நான் எல்லா காரியங்களையும் செயல்படுத்தணும் எனக்கு அதுக்கு பொறுமையை தாருங்க, உங்க உங்ககிட்ட இருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்ளணும் அதற்கு எனக்கு பொறுமையை தாருங்க. எல்லாவற்றிலும் பொறுமையை கேளுங்க. அந்த பொறுமை உங்க வாழ்க்கையை நிச்சயமாகவே மேன்மை உள்ள பாதையிலே நடத்தி செல்லும். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, பொறுமையாக இருப்பதற்கு நீங்க எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறீங்க. ஆனா நாங்கள் அநேக நேரத்திலே பொறுமையை இழந்து கோபப்படுகிறோம், பொறுமையை இழந்து வாதம் செய்கின்றோம், பொறுமையை இழந்து அவசரப்பட்டு எங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று துணிந்து சென்று எங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று சென்று அநேக சிக்கல்களிலே சிக்குண்டு இன்னைக்கு நின்று கொண்டிருக்கிறோம் ஐயா. நாங்கள் உணர்ந்து கொள்ளுகின்றோம். தேவன் எங்களுக்கு பொறுமையை தாருங்க.
எல்லா விஷயத்திலும் ஆத்திரப்படாதபடி, அவசரப்படாதபடி அப்பா நாங்கள் பொறுத்திருந்து சகலவற்றையும் கர்த்தருடைய நாமத்தினாலே உங்க ஒத்தாசையோடு கூட செயல்படுத்தி கொள்ள எங்களுக்கு ஞானத்தையும் அறிவையும் புத்தியையும் தந்து நீங்க நடத்த வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள்ள எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.